வணக்கம் என் பேர் சமுத்திரகனி எங்கள் ஊர் வந்து காளாங்கரை தூத்துக்குடி மாவட்டம் காளாங்கரை நான் வந்து குலங்கல் கிராமம் கிராம சங்கத்தில் வாழை போட்டிருக்கேன் மலையத்த வாழை இப்போ வாழை போட்டதில் இப்போ போட்டு ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் கன்று அந்த யூரியா பொட்டாசி டிஐபி எல்லாம் வச்சேன் வைச்ச பிறகு வாழை தேர்ச்சி இல்லாமல் ரொம்ப மடலெலாம் மஞ்சள் நோய் அடித்து சருகடிச்சு போய் கிடச்சி என் மனசே ரொம்ப சங்கடமாகிட்டு அப்புறம் அந்த அன்றைக்கி உடனே இப்படி இந்த மை லைஃப் கம்பெனி சார் வந்தாங்க இந்த ஆகாஷ் சார் கேசவன் சார் இந்த பூங்குடி மேடம் எல்லாம் வந்து இப்படி சார் விகாஸ் விகா விகாஷ் சார் விகாஷ் சார் வந்தாங்க அந்த அன்றைக்கி அவங்ககிட்ட ஒரு இது கேட்ட அந்த வேலையை பற்றி அப்போ சார் இதுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போ போஸ்டா சூப்பர் வந்து கொடுத்தாங்க அந்த உரம் அதை மண்புழு உரத்தோட விரவி கண்தூரில் டிக்கணும் அந்த இடத்துல தானே சார் அன்னைக்கு வரணும் இல்லையா அந்த இடத்துல ஆமாம் எந்த இடத்துல வர அந்த அன்னைக்கு பார்த்து வச்ச பிறகு இப்போ எனக்கு வாழை நல்ல வாழ்க்கை நல்ல பச்சை பச்சைன்னு நல்லா இப்போ நாலு லிசிக்கும் குறைக்கிற இதில் இப்போ இந்த இந்த ப்ரோமேஜிக்னு ஒரு மருந்து கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க செத்து தானின்னு சொல்லி அதையும் வாங்கி அடித்தேன் அடித்த பிறகு நல்லா எனக்கு நல்லா நல்லா குழைச்சிருக்கு அஞ்சு சீப்பு ஆறு சீப்பு வரைக்கும் வாழையில் இப்போ நல்லா எனக்கு பலன் கிடைச்சிருக்கு அதை மாதிரி விவசாய பொதுமக்கள் எல்லோரும் இந்த மாதிரி இந்த இயற்கையான உரத்தை வாங்கி பயன்படுத்து வாழைக்கோ நெல்லுக்கோ பயன்படுத்துங்க நல்ல அதிக மகசூல் பெறும் நல்லா அதிக லாபம் கிடைக்கும் எல்லோருக்கும் வணக்கம் இது வந்து சாரோட இதுல வந்து எத்தனை இருக்கு இது வந்து கிட்டத்தட்ட அவங்க பாதியில தான் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க ஆரம்பத்துல வந்து ரசாயன உரங்கள் தான் போட்டிருந்தாங்க சாரு ஒரு ஸ்டேஜில் வந்து வாழலாம் ரொம்ப தளர்ந்து போய் இருக்கிற ஸ்டேஜில் மீட் அப்போ அப்போதான் கொடுத்து நம்பிக்கை கொடுத்து பயன்படுத்துங்க ஆல்ரெடி நான் செலவு பண்ணிட்டு அதிகமாக இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொன்னாங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கம்பல் பண்ணி தான் உரத்தை வந்து போட வச்சோம் இப்போ வந்து நல்லா இருக்குது எல்லாருக்குமே ஓரளவு அஞ்சு ஆறு ஒன்று ரெண்டு இடத்துல தான் அஞ்சு ஆறு இருக்குது மீதி எல்லாம் நாளுக்கு மேலே கண்டிப்பாக ஷோராக இருக்குது ஒருவேளை இருந்தே உரத்தை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கண்டிப்பாக ஆறுக்கு வந்துருக்கும் இல்லையா சார் ஆறு ஜீப்போ நிறைய இடத்துல வந்து கண்டிப்பாக வந்துருக்கும் ஆ நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள் அவரும் நல்லா கான்ஃபிடென்ட் கொடுக்குறாப்புல ஆனால் ஆரம்பத்தில் இந்த கான்ஃபிடென்ட் இல்லை ஸோ இங்கே இருக்க இதை பார்க்கக்கூடிய நிறைய நபர்களும் இருக்கலாம் விவசாயிகள் கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்துங்க நம்ம நாடோட பெரிய வளர்ச்சியே வந்து விவசாயம் தான் அத so கண்டிப்பா